எழுத்தாளர் Harsha Kumar அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டு. இரவு உறங்க செல்லும்போது, மாமா ஏன் சாந்தி மாமா நீங்களும் இப்பெல்லாம் பேசிக்கிறதே இல்ல என சந்தேகமாய் கேட்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லையே, எப்பவாச்சும் டைம் கிடைச்சா பேசிப்போம். ரெண்டு பேருமே பிஸியா இருக்கதால பாத்துக்கவும் முடியல, பேசவும் முடியல என சமாளித்து வைத்தான். ஓ சரி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், நீங்க என்னை திட்டக்கூடாது என அவன் நெஞ்சில் படுத்துக்கொண்டு அவன் நெஞ்சில் இருக்கும் முடியை வருடியபடி கேட்க, திட்டமாட்டா சொல்லுடி, என்ன விஷயம் என்றதும், அது வந்து என் ஃப்ரெண்ட் அசோக்குக்கு பிறந்தநாள் வருதான், வர சண்டே பார்ட்டிக்கு கூப்பிடுறான், நான் போயிட்டு வந்துடவா? யாழினி அவ ஃப்ரெண்ட்ஸும் வராங்க, அவங்க கூடவே போயிட்டு வந்துடுறேன் என்றதும் விக்ரமன் முடியவே முடியாது என மறுத்து விட்டான். எவ்வளவோ கெஞ்சி பார்த்தும் விடாததால் கடுப்பாகி, எல்லாத்துக்கும் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தானே இருக்கேன், அப்ப நீங்க எனக்கு கொஞ்சமாச்சும் ஃப்ரீடம் கொடுக்கலாம்ல? நீங்க காலேஜ் படிக்கிறப்ப பார்ட்டிக்கெல்லாம் போனது இல்லையா? நீங்க மட்டும் என்ஜாய் பண்ணலாமா? நான் இது வரைக்கும் பார்ட்டிக்கெல்லாம் போனதே இல்ல, போயிட்டு வந்துடுறேனே ப்ளீஸ் மாமா என்று மீண்டும் கெஞ்ச, உன் ஃப்ரெண்ட் சிவா கபிலன் மாதிரி அவன் இல்ல, எனக்கு என்னமோ அவனை பிடிக்கவே இல்லடி, ஏதோ தப்பு நடக்க போற மாதிரி இருக்கு, வேணா சொன்னா கேளுடி என்று அவனும் எடுத்து சொல்ல, சரி விடுங்க, நான் எங்கேயும் போகல என முதுகு காட்டி படுத்து கொண்டாள். அவளை பார்த்து புன்னகைத்தவன் பின்னால் இருந்து அவளை கட்டிக்கொண்டான். அவள் கழுத்தில் தன் உதடுகளால் உரசியபடி, என்னடி லில்லிபுட் கோமா, அவனுக்காக நாம சண்டை போட்டுக்கணுமா என அவளின் கழுத்தில் முத்தமிட ஆடலின் உடம்பு ஒருமுறை சிலிர்த்து அடங்கியது. ஆனாலும் அவனிடம் பதில் பேசவில்லை. பேச மாட்டியாடி? சரி எப்ப போகணும் என கேட்க சட்டென திரும்பியவள், வர சண்டேதான் மாமா, போயிட்டு வந்துடவா ப்ளீஸ்? சரி, அப்ப சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பாப்போம், பார்த்துட்டு அனுப்புறேன் என அப்போதைக்கு சமாளித்து வைத்தான். Thanks மாமா என கட்டிக்கொண்டாள். ஆமா மாமா, லில்லிபட்னா என்ன, எதுக்கு என்ன அப்படி கூப்பிடுறீங்க என்று சந்தேகத்துடன் ஆடல் கேட்க விக்ரமன் சிரித்துக்கொண்டே, லில்லிபுட்னா குள்ளமா இருக்கிறவங்கள தான் அப்படி சொல்லுவாங்க, நீயும் கட்டையா தானே இருக்க, அதான் உனக்கு அந்த பேர் வச்சேன் என்றதும் எழுந்து அவனை முறைத்தவள், நான் என்ன கட்டையாவா இருக்க? நீங்க தான் அதிகமா வளர்ந்துருக்கீங்க, உங்க பக்கத்துல யார் இருந்தாலும் கட்டையா தான் தெரிவாங்க, நான் நார்மல் ஹைட் தான் என மூக்கு விடைக்க பேசவும் அவளின் சிறுபிள்ளைத்தனமான கோபத்தை பார்த்து சிரித்து கொண்டே, அப்படியா, நீ நார்மல் ஹைட்டா? நீ என்ன கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறப்ப ஓ ரெண்டு என ஏதோ அவளின் காதுக்குள் சொல்லவும் அவள் தனது முகத்தை மூடிக்கொண்டாள். அச்சோ போங்க மாமா, நீங்க ரொம்ப மோசம், இப்படி இல்லாம விளக்கம் கொடுப்பீங்க, ச்சே என முதுகு காட்டி படுத்து கொண்டாள். ஆமா, பின்ன நீ குள்ளமா இருக்கன்னு சொன்னா ஒத்துக்க மாட்ற, அத ப்ரூவ் பண்ண வேணாமா என அவளை கட்டிக்கொண்டான். சரி நான் குள்ளந்தான், நீங்க என்ன மண்டையில கொட்டி கட்டி தான் என் ஹைட் பாதி குறைஞ்சிட்டேன், எல்லாம் உங்களாலதான் என சினுங்க. அப்படியா, இல்லனா மட்டும் மேடம் ஆக்ட்ரஸ் அனுஷ்கா மாதிரி ஹைட்டா இருப்பீங்க அப்படிதானே என இருவரும் மாறி மாறி கிண்டல் அடித்துக்கொண்டே சிரித்தபடி உறங்கினர். மறுநாள் காலை எழுந்து பார்க்க விக்ரமன் அறையில் இல்லை. ஆடல் குளித்துவிட்டு வெளியே வந்து பார்க்க புது சுடிதார் ஒன்று பெட்டில் எடுத்து வைக்கப்பட்டு இருந்தது. அதை பார்த்து விழி விரித்தவள், ஓ சார்க்கு இன்னைக்கு எனக்கு பர்த்டேன்னு ஞாபகம் இருக்கா என புன்னகைத்தபடி மொபைலை எடுத்து பார்க்க ஒரு ஃபோன் கால் கூட வரவில்லை. என்ன இது, அப்பா அம்மா சிவா மாலினி ஒருத்தர்கிட்ட இருந்து கூட கால் வரல, மறந்துட்டாங்களா? காலேஜ் போய் இருக்கு அவங்களுக்கு, அந்த அளவுக்கு போயிட்டேன்ல என நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே அறையில் இருந்து வெளியே வர ஹாப்பி பர்த்டே என்று சத்தம் போட்டு கிளாப் செய்தபடி ராஜு, சக்தி, யசோதா, மாலினி, கிரிஜா, கபிலன் என ஒரு குரூப்பே நின்றது. அவர்களை பார்த்து ஆடல் வாயை பிளந்து விட்டாள். விக்ரமன் அவள் அருகில் சென்று கைப்பிடித்து ஹாப்பி பர்த்டே my Lilliput என்றதும் செல்லமாக முறைக்க சிரித்துக்கொண்டே வா என அழைத்து செல்ல அங்கிருந்த அனைவரும் அவளுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த பின் கேக் வெட்டி கொண்டாடிவிட்டு விக்ரமன் ஒரு கிஃப்ட் பாக்ஸை எடுத்து அவளிடம் நீட்ட அவளது நண்பர்கள் ஓ என கத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். அதை வாங்கி பிரித்து பார்க்க அழகான வாட்ச் ஒன்று இருந்தது. வாவ், thank you sir, ரொம்ப அழகா இருக்கு, thank you so much என சந்தோஷப்பட்டு கொண்டாள். இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்த ராஜேந்திரனுக்கு மனம் முழுக்க நிம்மதியாக இருந்தது. அதன் பின் பார்வதி செய்து வைத்திருந்த காலை உணவை உண்டுவிட்டு மற்றவர்கள் கல்லூரிக்கு செல்ல ராஜுவும் யசோதாவும் தனது வீட்டிற்கு சென்று விட்டனர். பரவாயில்லடி, சாருக்கு உன் மேல இல்தக்க சாயம் வந்துட்டு போல என செல்லும் வழியெல்லாம் அவளது நண்பர்கள் கிண்டல் அடித்தபடி சென்றனர். ஆடலுக்கு உள்ளுக்குள் பட்டாம்பூச்சி பறந்தது. இப்படியே சந்தோஷமாக ஒரு வார காலம் முடிய அசோக்கின் பர்த்டே பார்ட்டிக்கு ஆடல் கிளம்பி நின்றிருந்தாள். விக்ரமன் கல்லூரியில் சிறு வேலை இருப்பதாக செல்ல இவள் பார்வதியிடம் மட்டும் சொல்லிவிட்டு சென்றாள். யாழினி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து ஆடலை பிக்கப் செய்து கொள்ள இருவரும் ஒன்றாக அந்த பார்ட்டிக்கு சென்றனர். ஆமா ஆடல், உனக்கு எப்படி ஆஷாக்கு தெரியும், எவ்வளவு நாளா தெரியும் என்று யாழினி கேட்க ஆடல் அவளிடம், கொஞ்ச நாளா தான் தெரியும் யாழினி, நல்ல பையன்தான், என்னோட ஃபேன் அவன் என்று சிரித்து கொள்ள யாழினியும் சிரித்து கொண்டாள். எனக்கு அசோக்கு பெருசா தெரியாது, ஜஸ்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்க, நல்ல ஃபன்னா இருக்கும்னு போறேன், அவ்வளவுதான் என பேசியபடியே அவர்கள் சொன்ன அட்ரஸிற்கு வர ஒரு கெஸ்ட் ஹவுஸிற்கு வந்து கார் நின்றது. ஆடல் காரை விட்டு இறங்கியதும் இவ்ளோ பெரிய வீடா என வாயை பிளந்து விட்டாள். ம், நல்ல ரிச் தான் போல, வா உள்ள போகலாம் என யாழினி ஆடலை அழைத்து கொண்டு வீட்டிற்குள் செல்ல வீடை கலர் கலர் லைட்டுகள் போடப்பட்டு பார்க்க ரியல் பப் போல காட்சி அளித்தது. யாழினியின் தோழிகள் மற்றும் இன்னும் சில ஆண் நண்பர்கள் மட்டும் இருந்தனர். ஆடலையும் யாழினியையும் பார்த்த அசோக், ஹாய் காய்ஸ், வரமாட்டீங்கன்னு நினைச்சேன், பரவாயில்ல வந்துட்டீங்களே, I am very happy என வழிந்தான். ஆடலும் யாழினியும் அவனுக்கு பர்த்டே விஷ் செய்த பின் சோஃபாவில் அமர்ந்தனர். யாழினி தனது தோழிகளுடன் நின்று பேசிக் கொண்டிருக்க இருவருக்கும் வைன் கொடுக்கப்பட்டது. யாழினி வாங்கி குடித்து விட்டாள். ஆனால் ஆடல் வேண்டாம் என ஒதுக்கியதும் அவளுக்கு ஜூஸ் கொண்டு வந்து தரப்பட்டது. செல்போனை எடுத்து பார்த்தவள் டைம் ஆகியதை பார்த்துவிட்டு ஜூஸையும் குடிக்காமல் அசோக்கிடம் சென்று, நான் கிளம்புற அசோக், வீட்ல கொஞ்ச நேரம்தான் அலவ், இல்லனா திட்டுவாங்க, கோச்சுக்காத என்று நகர பார்த்தாள். ஹேய், என்ன வந்த உடனே கிளம்புனா என்ன அர்த்தம்? என்னோட கிஃப்ட் எங்க என்றதும் ஆடல் சாரி மறந்துட்டேன் என தன் ஹேண்ட்பேக்கில் இருந்த சின்ன கிஃப்ட் பாக்ஸை எடுத்துக் கொடுக்க அதை அவன் பிரித்து கூட பார்க்கவில்லை. ஓரமாக வைத்துவிட்டு அவளை தான் கையை கட்டி கொண்டு பார்த்தான். என்ன அப்படி பாக்குற, என்னாச்சு? கிஃப்ட் ஓபன் பண்ணி பார்க்கலையா என கேள்வியாய் அவனை பார்க்க, இது உன் கிஃப்ட், நான் கேட்ட கிஃப்ட் நீ இன்னும் தரல என்றவன் திரும்பி ஒருவனை பார்க்க மைக் கொண்டு வந்து கொடுக்கவும் அதை வாங்கி ஆடலிடம் கொடுக்க ஆடல் அதை வாங்கவில்லை. கோச்சுக்காத அசோக், த்ரோட் சரியில்ல, இன்னொரு நாள் பாடவா என கெஞ்சும் தொனியில் கேட்க, அதெல்லாம் முடியாது, நீ பாடிதான் ஆகணும், ப்ளீஸ் எனக்காக ஆடல், உனக்கே தெரியும்ல நான் உன்னோட குரலுக்கு பெரிய ஃபேன், ப்ளீஸ் பாட என்றதும் ஆடலுக்கு அவஸ்தையாய் போனது. சரியென புன்னகையை வர வைத்துக் கொண்டு மைக்கை வாங்கியவள் அங்கு சரக்கு பாட்டில் அடுக்கி வைக்கப்பட்டு அதன் அருகில் ஒரு சின்ன ஸ்டேஜ் போல இருந்தது. அதில் அவள் ஏறி நின்று கொண்டாள். அவள் கையில் இருந்த ஹேண்ட்பேக் செல்போனை அசோக் வாங்கி வைத்துக் கொண்டான். ஹே காய்ஸ், எல்லாரும் இங்க கவனிங்க, என் ஃப்ரெண்ட் இப்போ எனக்காக பாட போறாங்க, லைட்ஸ் ஆஃப் என்றதும் அங்கிருந்த லைட்டுகள் ஆஃப் செய்யப்பட்டு ஆடலிடம் மட்டும் ஒளிரும் வண்ண லைட்டு போடவும் ஆடல் பாட ஆரம்பித்தாள். ஹலோ தருண், எங்க இருக்க? சீக்கிரமா, ரெண்டு பேரும் வந்தாச்சு, யாழினி நல்ல போதையில இருக்கா என சொல்லிவிட்டு போனை வைத்துவிட்டு ஆடல் பாடுவதை ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தான். தொடரும்.